இந்த வாரம் ராவில் நடந்த முக்கியமான சம்பவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜே ஈசோ சிங்கிள்ஸ் சாம்பியனுக்கு போக போகிறன்ற உறுதிப்படுத்திட்டாரு. இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் டோர்னமெண்ட்டில் கலந்துக்க போகிறேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் மெயின் ஈவெண்ட்டுக்கு வரும். மெயின் ஈவெண்ட்டில் randy Orton versus லவுடி கிங் கேஷருக்கு மேட்ச் நடக்குது. இந்த மேட்ச் வேற லெவலில் நடக்குது. இந்த மேட்ச்சில் வந்து ரெண்டு பேரும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்தில் லவுடி கிங் கேஷருக்கு உதவுற மாதிரி கந்தர் வர்றார். கந்தர் வந்துக்கிட்டு அந்த பெல் அடிக்கிற இடத்துக்கிட்ட வந்து நின்றுட்டு randy Orton வெறுப்பேற்றுறாரு. ஆனால் randy Orton அதுக்கெல்லாம் சளைக்காமல் லவுடி கிங் கேஷரை போட்டு அடி அடி நடிக்கிறாரு. அவரும் விடாமல் மாற்றி மாற்றி randy Orton காலை இன்ஜுரி பண்ணுற மாதிரி பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாரு. ஸ்டீல் ஸ்டெப்ஸ்லாம் காலை போட்டு உடைக்கிறாரு. அதுக்கப்புறம் randy Orton டென்ஷன் ஆன randy Orton கமெண்ட்ரி டேபிளில் அந்த லவுடி கிங் கேஷரை போட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 டைம் வந்து தூக்கி போட்டிருப்பாரு. போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு டைம் தூக்கி போடும்போது கந்தரை பார்த்து பயங்கரமாக முளைப்பாரு. முறைச்சிக்கிட்டே அந்த செக்மெண்ட்டை செய்வார். அதுக்கப்புறம் உள்ற கூட்டு போய் அடிச்சு டிடி போட்டு அதுக்கப்புறம் ஆடியன்ஸ்லாம் ஆர்கேஓ ஆர்கேஓன்னு சொன்னோன்னே ஆர்கேஓ போட்டு இந்த மேட்சை முடிச்சிடுவார். இந்த மேட்சை முடிச்சதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, கந்தர் உள்ற போய் randy Orton அட்டாக் பண்ணுவார். ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுப்பாங்க. அதோட அங்கே டிவியில் முடிச்சிடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்றதை நம்ம இங்கே காமிக்க போகிறோம். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் randy Orton கந்தரோட கண்ணை குத்திடுவார். குத்துனதுக்கப்புறம் அந்த இடத்துல randy Orton ஒரு ஆர்கேஓ போட்டுருவார். அதுக்கப்புறம் கந்தர் இருந்து பெல்ட்டை வாங்கி அந்த பெல்ட்டை எடுத்து இடுப்பில் கட்டிக்கிட்டு செலிப்ரேஷன் பண்ணுவார். அந்த ஃபோட்டோஸ்லாம் இப்போ சோஷியல் மீடியாவில் லீக் ஆகி ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. அந்த ஃபோட்டோஸ் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் கந்தர் அடி வாங்கின Randy Orton celebration to world heavyweight சாம்பியன்ஷிப்பை வச்சுக்கிட்டு செலிப்ரேஷன் பண்ணியிருப்பார். இதோட முடிஞ்சிருச்சு. ராவில் டிவியில் காமிக்காத செக்மெண்ட் இந்த ஃபோட்டோஸ்லாம் லீக் ஆகிருக்கு இப்போ.